இதுவரைக்கும் நம்ம மூணு பேருடைய மகான்களுடைய பேச்சை நம்ம அவருடைய கருத்துக்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி பேச போகக்கூடியவர் பாரதியார். அனைவருக்கும் பரிச்சயமானவர் தான். பாரதியார் அப்படின்னாலே இந்த படத்தில் தெரிகிற மாதிரி ஒரு வேகம், எப்பவுமே அவர் பார்வையிலே ஒரு வேகம் இருக்கும். அவர்கிட்ட பக்தியா அப்படின்னு நினச்சா கொஞ்சம் யோசனை தான் வரும். ஆனால் அவரும் பக்திக்கு நிறைய எழுதியிருக்கார். எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டுதல் தயவு செஞ்சு கொடுத்துறேன் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் இவர் கொடுத்து ஆகணும் அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனையோடு நிற்கக்கூடியவர் பாரதி. கண்ணனை கடவுளாக பார்க்கிறார், காதலியாக பார்க்கிறார், நண்பனாக பார்க்கிறார். இப்படி உருவகப்படுத்தி கடவுளே இவராயிடுறார். அப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான பக்தி. அதை பேசுவதற்காக நீலகண்டன் வருக.
வணக்கம். வணக்கம். பாரதியும் பக்தியும் இந்த தலைப்பில் சில நிமிடங்கள் பேச வந்திருக்கிறேன். என் பேர் நீலகண்டன் வெங்கட்ராமன். நன்றி. எல்லாரும் சுருக்கமாக பேசிட்டாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் எனக்கு இருக்குது. யாரும் பயப்பட வேண்டாம், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். அந்த கொடுமையை அனுபவிப்பதை நான் உங்களுக்கு அந்த கொடுமையை நான் நான் தரமாட்டேன். பாரதி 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 பார் அதிர பாடியவன் பாரதி, ஊர் சிறக்க எழுதியவன் பாரதி. உலகில் எங்கெங்கு தமிழர்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லோருக்கும் முகவரி பாரதி. பாரதியை நமக்கு தமிழ் கவிஞனாக தெரியும், பாரதியை நமக்கு தேசத் தலைவனாக தெரியும், பாரதியை நமக்கு புரட்சி வீரனாகவும் தெரியும். பாரதிக்கு ஆழ்ந்த பக்தியும் ஆன்மீக சிந்தனையும் இருந்தது. அதை பல பதிவுகள் இருக்கிறது என்பது உங்களுக்கு சில பேருக்கு தெரிந்திருக்கலாம். அதை ஒரு அடி ஆழமாக பார்ப்பதற்காக அடுத்த சில நிமிடங்கள். ராமானுஜர், மகாபெரியவா, ரமண மகரிஷி இவையெல்லாம் சாத்வீகமான மகான்கள். இந்த வரிசையில் பாரதியாரா முறுக்கு மீசை வச்சுட்டு சத்தமாக பேசிக்கிட்டு புரட்சி செய்கிறது என்னப்பா அது ஃபிட்டிங் சரியா இல்லையே அப்படின்ட்டு தோணலாம். ஆனால் நான் இந்த உரையில் பாரதியின் வரலாறும் அவர் என்ன கவிதைகள் எழுதியிருக்கிறார், கட்டுரைகள் எழுதியிருக்கிறார், அதை பற்றி நமக்கு பேச நேரம் பத்தாது. பேசலாம், நிறைய பேசலாம். ஆனால் அதை நீங்கள் கேட்டவுடனே கொடுப்பதற்கு கூகுள் மாமாவும் சாட் ஜிபிடி மாமியும் இருப்பதனால் அவர்கள் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார்கள். நாம் வேறு விதமாக இதை பார்க்க போகிறோம். பக்தி பக்தி என்று பாரதியும் பக்தியும் என்று ஆரம்பிப்பதற்கு முன்னால் பக்தினா என்ன டெஃபினேஷன், பக்தினா என்ன அப்படின்னு நம்மளுக்கு புரியுமா அப்படிங்கிறத பற்றி ஒரு ஒரு நிமிஷம் பொறுத்து பார்ப்போம். பக்தி ஸ்டேஜஸில் பார்க்கணும் அப்படின்னா முதல்ல ஆசை, அதுக்கப்புறம் பற்று, அதுக்கப்புறம் பக்தி. இப்போ ஆசைனா அப்படின்னா என்ன? என்கிட்ட ஒன்று இல்லை, அவர்கிட்ட இருக்குது, அது எனக்கு வேணும் அப்படின்னா அது ஆசை. என்கிட்ட ஏற்கனவே ஒன்று இருக்குது, அது எனக்கு ரொம்ப முக்கியம், அது எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த சட்டை எனக்கு பிடிக்கும்னா அது மேலே எனக்கு ஒரு பற்று. பேராசை அப்படின்னாக்கா என்கிட்ட இல்லை, அது வரணுங்கிறதுக்கு முயற்சியும் நான் போட மாட்டேன், அது கிடைக்காதுன்னு தெரியும், இருந்தாலும் ஆசைப்படுவேன், அது பேராசை, அது வேற ரூட்டில் போயிடும். ஸோ இப்போ அந்த ஆசை, பற்று, அதுக்கப்புறம் பக்தி. பக்தி அப்படின்னாக்கா எல்லா இடத்துலையும் இருக்குது, என்கிட்ட உங்ககிட்ட அப்படின்ட்டு இல்லாமல் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஒரு விஷயத்தில் பக்தி அப்படின்னு வந்துட்டுனா எப்போவுமே அதை பற்றியே நம்ம சிந்தனை பண்ணிகிட்ருப்போம், அதுலேயே மூழ்கிடுவோம், அதை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது. பக்தி வந்து மனசில் எல்லா இடத்துலையும் உட்காந்துரும் அப்படின்னா அது பக்தி. ஸோ முதல்ல ஆசையில் ஆரம்பிச்சு பற்று, அதுக்கப்புறம் பக்தி. இப்போது பக்தி அனுபவிச்சிருக்கோம் அப்படின்னாக்கா பக்தி இருக்கிறதுனால தான் எல்லாரும் கோயிலுக்கு வந்திருக்கீங்க. பக்தி என்றால் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பக்தியை வேற ஒரு உருவத்தில் வேற ஒரு விதமாக பல பேர் இங்கே அனுபவிச்சிருப்பீங்க. உதாரணம் காதல். உங்களுக்கு ஒரு காதல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே யார் யார் எந்தெந்த வயசில் இருக்கீங்களோ வெளியில் சொல்ல வேணா அப்படியே ரீவைண்ட் பண்ணி போய்க்குங்க. ஆனால் அந்த காதல் அப்படின்னு வரும்போது அந்த ஆணுக்கு அந்த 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 பெண் எப்போ பேசுவாங்க, பெண்ணுக்கு எப்போ அந்த ஆணிடமிருந்து தகவல் வரும், அந்த சிந்தனையிலேயே இருக்கும்போது எல்லாமே இனிமையாக தெரியும். இவங்க மாட்டுக்கு ஒரு ஜோனில் இருப்பாங்க, மற்றதெல்லாம் ஏதோ நடந்துகிட்ருக்கும், எதையும் கண்டுக்கவும் மாட்டாங்க, அப்படியே ஒரு மாதிரி ஒரு எக்ஸ்டாட்டிக் ஸ்டேட்டில் இருக்கும். அந்த உணர்வும் பக்தி என்ற உணர்வும் உணர்வு ரீதியில் வேறில்லை. யார் மேலே வைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து மனிதன் ஒரு ஒருவன் ஒருத்தி மேலே வைக்கும்போது, ஒருத்தி ஒருவன் மேலே வைக்கும்போது அது காதல். அதை கடவுள் மேலே ஒரு இறை சக்தி மேலே வைக்கும்போது அது பக்தி. இப்போது எல்லாருக்கும் கடவுள் மேலே பற்றா, ஆசையா, பக்தியா அப்படிங்கிறத நீங்களே யோசித்து நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. பாரதியாரும் இதே மாதிரி தான் ஆசையில் ஆரம்பிச்சிருக்கார். பாரதியாரோட வரிகள் பார்க்கணும் அப்படின்னாக்கா, காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும்.
எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறார். ஏன்னா பாரதியார்கிட்ட இது இல்லை, இது ஆசை. இதே மாதிரி நிறையா வருது. பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும் அப்படின்ட்டு வரிசையாக போயிட்டே இருக்கும். முழுசா நம்ம படிக்க நேரம் இருக்காது. இது ஆசையில் ஆரம்பிக்கிறார் பாரதியார். நம்ம இந்த இது பார்த்த மாதிரியே இந்த ஆசை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக, ஆசை பற்று இதெல்லாம் நமக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே மகாசக்தி கிட்ட விண்ணப்பிக்கிறார். இது வேற ஒரு கவிதையிலிருந்து அவர் எழுதினது. அது எப்படியாவது கொஞ்சம் கம்மி பண்ணணுமே அப்படின்ற ஒரு யோசனையில் திரும்பவும் கடவுள்கிட்டயே போய் கேட்குறார். மோகத்தை கொன்றுவிடு அல்லால் என் மூச்சை நிறுத்திவிடு, தேகத்தை சாய்த்து விடு அல்லால் அதில் சிந்தனையை மாய்த்துவிடு, பந்தத்தை நீக்கிவிடு அல்லால் உயிர் பாரத்தை போக்கிவிடு. எனக்கு இதெல்லாம் இந்த அட்டாச்மெண்ட்லாம் இருக்குது, இந்த ஆசைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் எனக்கு வேண்டாமே. எய்தர் அதை நீ எப்படியாவது அழிச்சிடு, இல்லைனாக்கா என்னையே அழிச்சிடு, இந்த உடல் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கெஞ்சி கேட்குறார். இந்த பற்றெல்லாம் எனக்கு வேண்டாமே அப்படின்ட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக. இது இதுவும் பெரிய கவிதை தான். நான் ஒரு நாலு வரிகள் உதாரணத்துக்காக படிச்சிருக்கேன். இந்த மாதிரி பாரதி அதிகமான அறிவும் ஆன்மீகமும் மனித மேம்பாட்டு எண்ணமும் வளர வளர அவருடைய பக்தி பாடல்கள் பல எழுதியிருக்கிறார். பல கடவுள் பற்றி எழுதியிருக்கிறார். கண்ணனை பற்றி எழுதியிருக்கார், காளியை பற்றி எழுதியிருக்கார், முருகன் பற்றி எழுதியிருக்கார், சிவன் பற்றி எழுதியிருக்கிறார், அல்லா பற்றி எழுதியிருக்கிறார், ஜீசஸ் பற்றி எழுதியிருக்கிறார், எல்லார் பற்றியும் எழுதியிருக்கிறார். இறை சக்தி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு பல கடவுள்கள் அந்தந்த எந்தெந்த குணாதிசயங்களுக்காக யாரை நம்ம போற்றி வணங்குகிறோம் அப்படிங்கிறதுக்கு நிறைய எழுதியிருக்கார். இப்போது இந்த இந்த ஆசை பற்று அப்படிங்கிறத பற்றி என்ன எழுதியிருக்காருன்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி பக்தி, பக்திங்கிறதுக்கு பாரதியார் எழுதின ஒன்று ஒரு கவிதை, பக்தியினாலே தெய்வ பக்தியினாலே அப்படின்னு ஆரம்பித்த ஒரு கவிதையில் பக்தி இருந்தாக்கா என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத, இது பெரிய கவிதை, நான் ஒரு நாலஞ்சு லைன் மாத்திரம் படிக்கிறேன், உங்களுக்கு அது புரியும் அவர் எப்படி யோசிக்கிறார். பக்தியினால் இந்த பாரினில் எய்திடும் மேன்மைகள் கேளடி, சித்தம் தெளியும் இங்கு செய்கை அனைத்திலும் செம்மை பிறந்திடும், வித்தைகள் சேரும் நல்ல வீரர் உறவு கிடைக்கும், மனத்திடை தத்துவம் உண்டாம் நெஞ்சில் சஞ்சலம் நீங்கி உறுதி விளங்கிடும், காம பிசாசை குதிகால் கொண்டு அடித்து விழுத்திடலாம், இந்த தாமச பேயை தூக்கி மடித்திடலாம், என் நேரமும் தீமையை எண்ணி அஞ்சும் தேம்பல் பிசாசை திருகி எறிந்து பொய் நாமம் இல்லாத உன்னை உண்மை நாமத்தினால் இங்கு நன்மை விளைந்திடும். இந்த மாதிரி வரிசையா என்னென்ன நன்மைகள்லாம் வரும் பக்தி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அதை உணர்ந்து எழுதுகிறார்.
பக்தி அதிகமாக இருக்கிற மகான்கள் பற்றி நம்ம ரெண்டு மூணு பேரை நீங்கள் பார்த்துருப்போம். பக்தி அதிகமாக இருக்க இருக்க அந்த ப அந்த ஒருவனோ ஒருத்தியோ நடைமுறை வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு தெரிவார்கள். ஏன்னாக்கா ஆசைப்பற்றெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் மாறுபடும் இல்லையா? பக்தியிலேயே மனசு இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாரோடையும் ஃபிட் ஆக மாட்டாங்க. அவங்களோட திங்கிங் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களோட ப்ரையாரிட்டிஸ் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா பக்தி அது ஒன்று தான் மனசில் இருக்குது. ஸோ இதே ட்ராவல், இந்த ஜேர்னியில் போயிட்டே இருக்கும்போது இன்னொரு பாட்டு பக்தியை பற்றி. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எவ்வளவு இன்பம் வச்சிருக்க நீ. பொதுவாக இந்த வா உலகத்தில் அப்படின்னு பார்த்தா கலர் கலராக இருக்குது, காற்றடிக்குது, வெயில் அடிக்குது, என்னெல்லாமோ நடக்குது, இது எந்த எல்லாமே மேஜிக் மாதிரி இருக்குது. இவ்வளவு கோடி இன்பம் இந்த உலகத்தில் எனக்காக நீ வச்சிருக்க. சித்தனை அசித்துடன் இணைத்தாய். சித்தின அசித் அசித்துடன் சித்து அசித்து அப்படின்னா சிம்பிளாக சொன்னால் உயிர் இருக்குது, உயிர் இல்லாத ரெண்டுத்தையும் இணைத்திருக்கிறாய். அங்கு சேரும் ஐம்பூதத்தை வியன் உலகு அமைத்தாய். இதெல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு உலகத்தை அமைச்சிருக்க. அத்தனை உலகமும் வர்ண களஞ்சிய களஞ்சியமாக பல பல நல் அழகுகள் சமைத்தாய். முக்தி எனும் ஒரு நிலை சமைத்தாய். முக் கவனிக்க வேண்டிய இடம், முக்தி எனும் ஒரு நிலை சமைத்தாய். அப்படி முக்தின்னு ஒரு நிலை இருக்கு, அங்கு முழுதினையும் உணரும் உணர்வு அமைத்தாய். அந்த இடத்துக்கு போனாக்கா எல்லாத்துக்குமே பதில் கிடைச்சிடும், கேள்வியே இருக்காது. பக்தி எனும் ஒரு நிலை வகுத்தாய் எங்கள் பரமா பரமா பரமா. முக்தியே எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு நிலை அமைச்சிருக்க, அதுக்கு போய் சேர்றதுக்கு பக்திங்கிற வழியும் நீ தான் வச்சு கொடுத்துருக்க. இந்த அளவுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி பக்தியை பற்றி பாரதியார் சொல்லியிருக்கார். இதோட எளிமையாக வேற இடத்துல இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்போ பாரதியோட பக்தி இருக்கு, அது பக்தியை பற்றி எழுதியிருக்கார் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் நம்ப ஆரம்பிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பக்தி அதிகமாச்சுன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பற்றற்று போகும், ஆசைகள் விலகி போகும், எதிலும் எங்கும் எதுவும் இறைவனாகவே தோன்றும். எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா, ஓ எல்லாமே இறைவனோட சக்தி தானே, எல்லாமே இது, அதுலேயும் இறைவன் தெரியுது, இதுலேயும் நல்லது தெரியுது, அதுலேயும் அந்த ஒரு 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 இறை சக்தி தெரியுது, பார்க்கறதுலெல்லாம் அந்த இறை சக்தி தெரிய ஆரம்பிக்கும். நம்ம இதில் கூட போடுவோம்ல, அது ஒரு மாதிரி ஒரு பிளிஸ், அது ஒரு மாதிரியான ஒரு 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 மைண்ட் செட் ஒன்று வந்துடும். எதுவுமே கவலைப்படாமல் சந்தோஷமாக இருக்கிறது. பீச்சில் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இல்லை சன்செட்டில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு பிளிஸ் அப்படின்னு ஃபேஸ்புக்கில் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பிளிஸ் மென்டல் ஸ்டேட். ஆனால் பாரதியார் அந்த இந்த பிளிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா எல்லாத்துலேயுமே இறைவன் தெரிகிறார் அப்படிங்கிறதுக்கு அந்த மனநிலை வந்ததுக்கப்புறம் எழுதின பாட்டு இது நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. நம்ம காக்காயை பார்த்தோம்னாக்கா அது எங்கேயாவது ஏதாவது கொத்திட போதா இல்லை ஏதாவது போட்டுற போதான்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்ப்போம். ஆனால் அந்த காக்கையோட சிறகில் இருக்கிற கருப்பை பார்த்தால் எனக்கு இது தோணுது அப்படின்னு ஒரு மனிதனால் யோசிக்க முடியும் என்றால் அவர் எந்த அளவுக்கு பக்தியில் ஊறியிருப்பார். இன்னும் நாலு வரி இருக்கு. இது பாட்டாக நீங்கள் கேட்டிருப்பீங்க, நான் வந்து அந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியாது. ஆனால் பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா, கேட்கும் மொழிகளெல்லாம் நந்தலாலா நின்றன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. ஒவ்வொரு சென்ஸையும் எப்படி இறை சக்தியோட பொருத்தி பார்க்கிறார். இதில் நீங்கள் கடைசியில் பார்த்தீங்கன்னா தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. தீக்குள்ள விரலை வச்சா சுடும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அது சுடும் அப்படின்னா இவர் என்ன எழுதியிருக்காருன்னா தீண்டும் இன்பம் தெரியுதடா நந்தலாலா. யோசிக்க வேண்டிய இடம். பல இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இருக்கலாம். கடவுள் இறைசக்தி என்றால் ஒன்றும் குளுமையானது மென்மையானது அப்படிங்கிறது மட்டும் இல்லை, சக்தி வாய்ந்தது, சுடவும் செய்யும், பல வித்தைகளையும் செய்யும். நீ அதில் நான் அந்த சூடு அந்த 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 என் தொட்டால் என் கை சுடும் அப்படிங்கிற உண்மையும் நான் இறை சக்தியிலிருந்து நான் பெறுகிறேன் அப்படிங்கிறது. ஒரு கட்டத்தில் பாரதியார் இந்த மாதிரி ஆன்மீ ஆன்மீகம் வேதாந்த இந்த பாட்டெல்லாம் எழுதிட்டே இருக்கும்போது இந்த இறைவன் படைப்பையும் அனுபவித்து அனுபவித்து ஸ்லாகித்து எழுதி கொண்டே இருக்கும்போது எல்லாமே கடவுள், ஓ அப்போ நானும் கடவுள், எல்லாத்துலேயுமே நான் இறைசக்தி பார்க்குறேன்னா எனக்குள்ளேயும் இறைசக்தி பார்க்குறேன், அப்போ எல்லாமே நான் தானா? இது கிட்டத்தட்ட மேத்தமேட்டிக்கல் இக்குவேஷன் மாதிரி. இப்போ A equal to five, B equal to five அப்படின்னா ஃபைவும் ஃபைவ் சேம் தான் ஏ ஈக்குவல் டு பி. நான் சிம்பிளான இதுவாக எடுத்துக்கிறேன், ஏன்னா தேர்ட் இயர் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து நானும் மேக்ஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அதனால சிம்பிளானதாக சொல்கிறேன். எல்லாத்துலேயும் கடவுள், நானும் நானும் கடவுள் அப்படின்னா எனக்கும் வித்தியாசமே இல்லை அப்படின்னு ஆயிடுது, நான் தான் எல்லாமே அப்படின்ட்டு. அந்த நிலையில் நான் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்கார். அதிலிருந்து சில வரிகள் மாத்திரம்தான் படிக்க போகிறேன். வானில் பறக்கின்ற புல்லெல்லாம் நான், மண்ணில் திரியும் விலங்கெல்லாம் நான், கான் நிழல் வளரும் மரம் எல்லாம் நான், காற்றும் புனலும் கடலுமே நான், விண்ணில் தெரிகின்ற மீன் எல்லாம் நான், வெட்ட வெளியின் விரிவெல்லாம் நான், மண்ணில் கிடக்கும் புழு எல்லாம் நான், நான் வாரியில் உள்ள உயிரெல்லாம் நான், அண்டங்கள் யாவையும் ஆக்கினேன் நான், அவை பிழையாமை சுழற்றுவேன் நான், கண்டனல் சக்தி கணம் எல்லாம் நான் காரணமாகி கதித்துள்ளேன் நான், நான் எனும் பொய்யை நடத்துவோன் நான், ஞானச் சுடர்வானில் சொல்லுவோன் நான்.
ஆன பொருள்கள் அனைத்தினும் ஒன்றாய் அறிவாய் விளங்கும் முதல் சோதி நான். எல்லாத்துலேயுமே நான் அப்படின்னு பார்க்கும்போது இதில் பெருமைப்படுறதுக்கும் ஒன்றும் இல்லை, இந்த குப்பையில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அசிங்கப்படுறதுக்கும் ஒன்றும் இல்லை, எல்லாமே நான். பாகுபாடு அப்படிங்கிறது இல்லாமல் போய்விடும். பாரதியோட பல பல வார்த்தைகள், பல சிந்தனைகள், பல பாடல்களில் சமத்துவம் இருக்குது அப்படின்னா அதற்கான தைரியம் எங்கே வந்தது? பக்தியினால். பக்தியில் ஒரு நிலைக்கு போனவுடன் வேறுபாடு கிடையாது என்று புரிந்தவுடன் இதில் சாதி என்ன, மதம் என்ன, வேற்று ஏற்றத்தாழ்வு என்ன, எல்லாத்தையும் தைரியமாக சொல்லக்கூடிய அந்த வார்த்தையின் வலிமையும் பாரதியாருக்கு இருந்தது. இப்படி சக்தி பக்தியில் திளைத்த பாரதி மிகுந்த ஆழமான இந்த கருத்து இதெல்லாம் இந்த வேதாந்தத்திலையும் எழுதினதற்கு இன்னும் ஒரு கவிதை, இதுவும் அருமையான பாடல். இது நான் இப்போ சொல்லும்போது ரஃபாக இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்கு போய் இளையராஜாவோட மியூசிக்கில் கேட்டு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொப்பனம்தான், பல தோற்ற மயக்கங்களும். கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்களெல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. இது நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை நம்ம நம்ம கேட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாமே இறைசக்தி, எல்லாத்துலேயுமே கடவுளின் படைப்பு இருக்குது, என்னுள்ளும் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது, அசையும் பொருள் அசையாத பொருள் இருக்குது அப்படிங்கிற உண்மை, அப்படிங்கிற நிலைக்கு நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னா எல்லாமே மாயையாக தெரிய ஆரம்பிக்கும். எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரியாம மாயையாக தெரிய ஆரம்பிக்கும். அதை ஒரு எளிமையாக எல்லோருக்கும் புரியும் அளவுக்கு வார்த்தைகளில் எழுத முடியுமா என்றால் அது ஒரு மந்திரம்தான். அது இந்த பாடல்களில் நேரத்தினால நான் முழுசாக படிக்கல, நீங்களே போய் படித்து பார்த்தீங்கனாலோ இல்லை கேட்டீங்கனாலோ இந்த பாட்டை ஒவ்வொரு வரியிலும் நிறைய அர்த்தம் இருக்கும், நிறுத்தி நிறுத்தி கேட்கலாம். இந்த மாதிரி பல பாடல்கள் பக்திக்காக, வேதாந்தத்துக்காக, ஆன்மீகத்துக்காக பல பாடல்கள் இருக்கின்றன. இது பக்தியில் பாரதியாரின் பங்கு என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு முன்னுரை மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது. இப்போது இறுதியாக பாரதியின் பக்தி கவிதைகள், வேதாந்த ஆன்மீக கவிதைகளை பார்த்துட்டு பாரதிக்கே ஒரு பாட்டு, நான் எழுதியிருக்கிற பாட்டு, திண்டுக்கலுக்கே பூட்டுங்கிற மாதிரி பாரதிக்கே ஒரு பாட்டு. பாரதி யார் என்ற கேள்விக்கு பதிலென, பாரதி யார் என்ற கேள்விக்கு பதிலென முறுக்கும் மிடுக்கும் தவழும் தமிழும். பாரதி யார் என்ற கேள்விக்கு பதிலென வீரமும் பக்தியும் ஞானமும் இளமையும். பாரதிர பாடிய பாரதி பாரதத்தின் ஞானச் சாரதி. நாற்பது வருடங்கள் வாழவும் இல்லை, நாற்பது வருடங்கள் வாழவும் இல்லை, நூற்றாண்டுகளாய் அவன் அழியவும் இல்லை. நாற்பது ஆண்டுகள் வாழவும் இல்லை, நூற்றாண்டுகளாய் அவனுக்கு அழிவும் இல்லை. உடலின் பசிக்கு தினம் தினம் உணவு, உடலின் பசிக்கு தினம் தினம் உணவு, உள்ளத்தின் தெளிவுக்கு அவன் வார்த்தைகள் உணவு.
பசிக்கு நாம் தினம் தினம் சமைச்சாதான் சாப்பிட முடியும். ஆனால் பாரதியாரோட வரிகள் கட்டுரைகள் படிக்கும்போது ஒரு வாட்டி சமைச்சு வச்சுட்டு அவர் போயிட்டார். அது நம்மளுக்கு அப்பப்போ அந்த பசிக்கு நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி அது வந்துகிட்டே இருக்குது. திரும்ப திரும்ப எடுத்து படிக்கலாம். உடலின் பசிக்கு தினம் தினம் உணவு, உள்ளத்தின் தெளிவுக்கு இவன் வார்த்தைகள் உணவு. பாரதி தேடி சோறு நிலம் தின்றதும் இல்லை, சின்னஞ்சிறு கதைகள் பேசியதில்லை, நரை கூடி கிழப்பருவம் எய்தவும் இல்லை, வேடிக்கை மனிதராய் வாழ்ந்த வீழவும் இல்லை, இவனுக்கு காளி தந்தவரம் பொய்யாகவில்லை. பதினைந்து நிமிடங்கள் பாரதியிலும் என்னையும் பொறுத்திருந்து கேட்டதற்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
மிக அருமையான பேச்சு. பாரதியின் பக்தியை பற்றி ஒரு புதிய பார்வையை கொடுத்தார் நீலகண்டன். அதை விட அச்சாரமாக அவர் கொடுத்த கவிதை பாரதிக்கே உண்மையாகவே திண்டுக்கலுக்கு பூட்டு போட்டீங்க நீங்கள். உண்மையாகவே நூறு ஆண்டுகள் அல்ல, இன்னும் பல பல நூறு ஆண்டுகள் ஆனாலும் புகழ் இருந்து கொண்டே தான் இருக்கும். அது பாரதி என்றும் நாட்டின் சாரதி, மறக்க முடியாது. ஆக இந்த நிகழ்ச்சியில் நமக்கு நான்கு மிகப்பெரிய ஆளுமைகளை பற்றி இன்றைக்கி நாம் பேசினோம். பக்தி பக்தியை குறித்தும் நாம் பேசினோம். பல பல புதிய புதிய விஷயங்கள், புதிய புதிய பரிமாணங்களை நாம் தேடி கண்டுகொண்டோம். இந்த நாலு பேரோட பேச்சுலையுமே பார்த்தீங்கன்னா இந்த காமன் டினாமினேட்டர் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? That is ஒரு முழுமையாக ஒரு பொதுவான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா அன்பு, பக்தி, இதை மட்டுமே தான் பேசிக்கொண்டே இருக்கிறோம். இந்த இந்த பக்தி முக்தி, அது ஒரு கம்பேஷன், அந்த ஒரு லெவலுக்கு வரக்கூடியது கருணை. இதை மட்டும்தான் இப்போ யார் பேசினா கடைசி கடைசியில் அந்த பாட்டம் லைன் அங்கே தான் வந்து அது நிற்க போகுது. அது அதனால் இந்த மகான்கள் கூறிய வார்த்தைகள், வரிகள், பேச்சுக்கள் அனைத்துமே நமக்கு ஒரு மிக மிக ஒரு நல்ல உரமாக இருக்கும். இந்த அழகிய ஒரு தமிழ் புத்தாண்டு நாளிலே இப்படி நல்ல நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த வேதா கோவில் நிர்வாகத்திற்கும் இந்த நிகழ்ச்சியை அமர்ந்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி அவனருளால் அவன் தாழ் வணங்கி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.